ஓம் ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம் மதுரை எந்தாய் போற்றி, பாகம் பொன்னுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலை அம்மண்ணா போற்றி, கண்ணார் அமுது கடலே போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி, பாராய்துறை மேவிய பரனே போற்றி, சீராவல்லி மேவிய சிவனே போற்றி, ஆரார் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, ஏகம் மதுரை ஏந்தாய் போற்றி, பாகம் பொன்னுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மண்ணில் ஆடிய போற்றி, இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி. ஐந்து கரத்தோனே ஆனை முகத்தோனே இந்திய நிலைமறை போதிலும் ஏற்றினே நந்தி மகந்தனை நாண கொழுந்தொன்னை புந்தியில் வைத்தியடி போற்றுகின்றேன். திருவாக்கு செய்கருமம் கைகூடும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடு பெருகும் உருவாக்கும் ஆதலால் வானோர் ஆனை முகத்தோனே காதலார் கூப்புவார்த்தம் கை உருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் பனியாய் ஒளியாய் தயிரா தருவாய் உயிராய் சதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்ல எல்லாம் தரும் அன்பவர் என்பவருக்கே கணம் தரும் பூங்கழலால் அபிராமி கடைக்கண்ணாலே, பூங்கழலால் அபிராமி கடைக்கண்ணாலே. ஆத்தாலே எங்கள் அபிராமி வல்லி அண்டமெல்லாம் பூத்தாலே மாதுளம்பூ நிறத்தால் புவியடக்கம் காத்தாலே ஐங்கருணை பாசாங்கமும் கருமும் வில்லும் அங்கை சேர்த்தாலே முக்கணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. தொல்லை இருப்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவார் நெறியலிக்கோ வாத ஊரெங்கோ திருவாசகம் என்னும் தே. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதால் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமாக நின்று அன்னிப்பாந்தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல் வெல்க, புறத்தோர்க்கு செழியோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவியர் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிறங்குவியர் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்து நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பேயான். கண்ணுதலதன் கருணை கண்காட்ட வந்தெழுதி என்னதற்கு எட்டா எழிலோர் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்கா விலங்கொலியாய் எண்ணிறைந்த எல்லை இல்லாதான் பெருஞ்சீர் பொல்லா வினையினேன் புகழுமார் ஒன்றியனே புல்லாகி புழுவாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகிய பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லரசராகிய முனிவராய் தேவராய் செல்லாக நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு விற்றேன். உய்யா என் உள்ளத்தில் ஊங்காரமாய் நின்று மெய்யாய் விமலா விகடப்பாய் வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இமயமான விமலா பொய்யனையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகிய மெளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அளவிக்கும் நல்லறிவே ஆக்கும் அளவும் இறுதியிலானை துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகழ்விப்பான் எந்தொழுவின் நாற்றத்தின் நேரியாய் செய்யாய் நனியானே மாற்ற மனங்கழிய நின்ற மறையோனே கறந்தவாள் கலனோடு நெய் கலந்தது போல சிறந்தடியோர் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையோ விண்ணோவர்கள் ஏத்த மறைந்திட்ட எம்பெருமான் வல்வினைய தன்னை மறைத்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அறங்கழுத்தால் கட்டி புறந்தோல் போத்தி எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறு ஒன்பது வாயில் குடியலை மலங்கள் புலனைந்தும் வஞ்சனைய செய்ய விலங்கு மனதால் விமலா உனக்கு கலந்தன்பாகி கசிந்தில் உருகும் நலந்தான் இல்லாத சீரியோர்க்கு நல்கி நலந்தான் நிலந்தன் மேலே வந்தருள் நீர்கழல் காட்டி ஞாயிற்கிடையாய் கிடந்தடியேற்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனை மாசற்ற ஜோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமும் பற்றறுக்கும் பாரிக்கும் ஆரியனே நேசம் அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட பெறாத நின்ற பெருங்கருணை போற்றே ஆராவமுதே அளவில்லா வெண்மானே ஓராத உள்ளத்தில் ஒலிக்கும் ஒலியோனே நீராய் உருகி என் ஆறுயிராய் நின்றோனே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளோனே அன்பருக்கு அன்பானே யாவையமாய் அலையமா ஜோதியனே நுண்ணருளே தோன்றா பெருமையனே ஆதியனை அந்தம் நடுவாகி அல்லானே எந்தனை ஆட்கொண்ட எந்தன் பெருமானே கூர்ந்த விஞ்ஞானத்தால் கொண்டுணர்ந்துதம் கருத்தின் நோக்கறிவு நோக்கே நுண்ணறிவு நுண்ணுருவே போக்கும் வரவும் புணர்வில்லா புண்ணியனை காக்கும் எம் காவலனை காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்கா நின்ற தோற்றா சுடரொளியா செல்லாத நுண்ணுயர்வாம் மாற்றம் வையகத்தின் வெவ்வேற வந்தறிவாம் தேற்றே தேற்றினே தேற்றே தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றினை உன்னார் அமுதே உடையோனே வேற்று விகார விட கும்பிட கிடப்ப ஆற்றினை எம்மையா அரணே ஓம் என்று போற்றி புகழ்ந்தெட்டு பொய்கெட்டு மெய்ஞானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாரமே கள்ள புலப்புறம்பை கட்டழுக்க வல்லானே நல்லறிவில் நாற்றம் பயின்றிடுநாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவை அறுப்பானே ஓம் என்று சொல்லிய காரியனை சொல்லிய திருவடியின் கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுராணத்தினுள் சிவனடியின் கீழ் பல்லோ ஏத்த பணிந்து.
திருவாக்கு செய்கருமம் கைகூடும் செஞ்சொல் பெருவாக்கு பீடும் பெருகும் உருவாக்கு மாதலால் வானோர் ஆனை முகத்தோனே காதலா கூப்புவார் தங்கை பூமியோர் கோன் வேப்பொழிந்த புகலியோர் கோன்கழல் போற்றி ஆழிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி வாழித் திருநாவலூர் வன் தொண்டற்பதம்.